கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. களனை கங்கையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதிகளில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளதன் காரணமாக கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களனை கங்கை மற்றும் கலா ஓயா ஆகிய ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரிக்கும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதால் அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு வெள்ளநிலை ஏற்படும் சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. கலா ஓயா பள்ளத்தாக்கின் மேல் மற்றும் மத்திய பகுதிகளின் சில பகுதிகளில் இதுவரை கணிசமான மழை பெய்துள்ளது. மேலும் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்திலிருந்து வினாடிக்கு 10,000 கனஅடி நீர் திறந்துவிடப்படுவதாகவும் தற்போதைய நீர்த்தேக்கத்தின் நீர்க்கொள்ளளவு ஆகஸ்ட் 1990 உள்ளதால் இந்த அளவை மேலும் அதிகரிக்க வேண்டியிருக்கும் என நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அடுத்த 48 மணித்தியாலங்களில் நொச்சியாகம, ராஜாங்கனை, வனாதவில்லுவ மற்றும் கருவலகசுவ ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட கலா ஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் வெள்ள நிலைமை ஏற்படக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இன்று காலை 10:00 மணியளவில் களனை கங்கையின் நடுப்பகுதி மற்றும் கீழ்ப்பகுதிகளில் கணிசமான மழைவீழ்ச்சி பதிவாகியுள்ளது. இதன்படி அடுத்த 48 மணித்தியாலங்களில் களனை கங்கை பள்ளத்தாக்கின் சீதாவக, தொம்பே, ஹோமாகம, கடுவெல, பயகம, கொலன்னாவ, கொழும்பு மற்றும் வத்தளை ஆகிய பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்ட தாழ்வான பகுதிகளில் சிறு வெள்ளம் ஏற்படக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.